Tube Tamil வணக்கம். காசாவில் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும், இஸ்ரேலிய படைகள் வெளியேற வேண்டும், மக்களுக்கான உதவிகள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும், அங்கு ஓர் அமைதி தீர்வு வர வேண்டும் என்கின்ற குரல்கள் இருக்கின்ற இந்த வேளையிலே டென்மார்க்கினுடைய அரசு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் போரை நிறுத்துங்கள் என்று புதியதொரு பிரேரணையை கொண்டு வந்திருக்கின்றது. 15 உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் டென்மார்க் உட்பட 10 நாடுகள் இணைந்து இந்த பிரேரணையை கொண்டு வருகின்றன. இதற்கு வீட்டோ அதிகாரம் உள்ள 5 வல்லரசுகளில் யாராவது ஒருவர் எதிர்ப்பு தெரிவிக்காமல் விடுவாராக இருந்தால் இதை நிறைவேற்றக்கூடிய வல்லமை இருக்கின்றது. ஏனென்றால் 15 பேர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் 9 வாக்குகளை ஒரு பிரேரணை பெறுமாக இருந்தால் அது பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்டதாக கருதப்படும். ஆனால் இந்த பிரேரணையானது யுத்தத்தை நிறுத்துங்கள், பணைய கைதிகளை விடுதலை செய்யுங்கள், அதுபோல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்குங்கள் என்பது ஏற்கனவே புரிதேய்ந்து போன ஒரு பழைய விடயம்தான். இதை எதற்காக இப்பொழுது கொண்டு வருகின்றீர்கள் என்ற கேள்விக்கு தொடர்ந்து அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், இல்லையேல் விவகாரம் நீர்த்து போய்விடும் என்கின்றார் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லூக்கா ராஸ்முசன். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், கடந்த 2024ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தின் படி வரும் ஓராண்டு காலத்திற்கு உள்ளாக இஸ்ரேல் தான் ஆக்கிரமித்த பகுதிகளில் இருந்து வெளியேறிவிட வேண்டும், காசாவில் இருந்து வெளியேறிவிட வேண்டும், மேற்கு கரையில் நடைபெறுகின்ற அத்துமீறல் குடியேற்றங்களுக்கு மூடு விழா நடத்த வேண்டும், இஸ்ரேலிய படைகள் அமைதிக்கு வழிவிட வேண்டும் என்றும் ஓராண்டு கால அவகாசத்தை இஸ்ரேலுக்கு வழங்கியிருந்தன. இந்த ஓராண்டு காலம் நேற்றுடன் முடிவடைந்திருக்கின்றது. எனவேதான் புதியதொரு பிரேரணையை கொண்டு வர வேண்டியதாக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை வரும் வாரம் கூடுகின்ற பொழுது இந்த பிரேரணை மறுபடியும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் இஸ்ரேல் இத்தகைய ஒரு பிரேரணையை கடுகளவும் கருத்தில் கொள்ளாது தொடர்ந்து போரை நடத்தி வருவதானது உலக நாடுகளை அவமதிக்கும் ஒரு செயல் என்றே பார்க்கப்படுகின்றது. புதிய குடியேற்றங்களை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் கிழக்கு எருசலேம் பகுதியில் இஸ்ரேல் வேண்டுமென்றே குடியேற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனென்றால் இப்பகுதிக்கும் மேற்கு கரைக்கும் இடையே இருக்கின்ற தொடர்பை துண்டாடுவதற்கான முயற்சியில் இஸ்ரேல் இறங்கி இருக்கின்றது. எனவே சர்வதேச சமுதாயத்தை முற்றாக இஸ்ரேல் நிராகரித்திருப்பது குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அவசர செய்தி: டென்மார்க் உட்பட 10 நாடுகளினால் கொண்டு வரப்பட்ட பிரேரணையை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து தோற்கடித்தது. பாலஸ்தீனத்தில் உடனடியாக யுத்த நிறுத்தம் சாத்தியமில்லை. பாலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற சிக்கல்களை முடிவிற்கு கொண்டு வர ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையால் தீர்மானம் இயற்ற முடியாமல் போயிருக்கின்ற இந்த நிலை ஒரு தோல்வியாகவே கருதப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் இங்கிலாந்தில் இருந்து பேசுகின்ற பொழுது 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் அமைப்பு என்ன செய்தது என்பது தமக்கு தெரியும், அதை நாங்கள் என்றும் மறக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். எனவே காசாவில் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்க வீட்டோவும் மிக முக்கியமான தடையாக இருக்கின்றது என்பதை இந்த பிரேரணை வெளிக்காட்டி இருப்பதை தவிர இதனால் வேறெதையும் செய்ய முடியவில்லை. ஆனால் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையில் வீட்டோ அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்துகின்ற வல்லரசுகளுக்கு எதிராக பொதுச்சபையிலும் பாதுகாப்பு சபையிலும் உலக நாடுகள் பிரேரணை ஒன்றை கொண்டு வராமல் இருப்பது ஏன் என்ற கேள்வி இன்னமும் பதிலற்ற கேள்வியாகவும் தொடர்ந்தும் கொண்டு வரப்படாத ஒன்றாகவும் இருக்கின்றது. எனவே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தவறை சுட்டிக்காட்டுகின்ற வேலைகளை பகிரங்கமாக உலக நாடுகள் செய்யாத வரை இது போன்ற தீர்மானங்கள் தோற்கடிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலினுடைய திரைப்பட விருதளிக்கும் விழாவாகிய மிகச்சிறந்த ஒப்ஹிர் என்கின்ற விழாவில் சிறந்த திரைப்படமாக ஹயாம் என்கின்ற பாலஸ்தீனர்களினுடைய பிரச்சனையை விளக்குகின்ற படம் முதல் பரிசு பெற்றிருக்கின்றது. இது இஸ்ரேலிய அரசிற்கு பலத்த சினத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தங்களுடைய நாட்டின் இராணுவத்தை அவமானம் செய்து தாங்கள் நடத்துகின்ற போரை அவமானம் செய்கின்ற இந்த திரைப்பட விருது வழங்கும் விழாவிற்கு இஸ்ரேலிய அரசு இதுவரை காலமும் நிதி உதவி வழங்கி வந்தது. அடுத்த ஆண்டில் இருந்து நிதி உதவி வழங்கப்பட மாட்டாது என்று இஸ்ரேலிய கலாச்சார அமைச்சர் கடும் சீற்றத்துடன் தெரிவித்திருக்கின்றார். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஓர் இஸ்ரேலியர். ஆனால் திரைப்படம் சொல்லுகின்ற கதை ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்கு எதிரானது. இந்த பரிசை வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் இஸ்ரேலினுடைய திரைப்படமாக ஆஸ்கார் விருதிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அங்கு வெற்றி பெறுமாக இருந்தால் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு செயல் நிறைவேறியதற்கும் இது ஊன்றுகோலாக அமைந்துவிடும். இந்த படத்தில் 12 வயதுடைய ஒரு சிறுவன், பாலஸ்தீனம் மேற்கு கரை ரமெலா நகரத்தை சேர்ந்தவர், கடலை பார்க்க ஆசைப்படுகின்றார். கடல் இல்லாத தேசத்தில் இருக்கும் சிறுவன் அந்த கடலை பார்க்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ் செல்ல வேண்டும். ஆனால் பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இருப்பவர்கள் டெல் அவிவ் செல்வதற்கு விசா வழங்குவது கடினம். சுகயினம் இருத்தல் வேண்டும் அல்லது வேலை வாய்ப்பு இருத்தல் வேண்டும். இப்படி பல நிபந்தனைகள் இருப்பதனால் இந்த சிறுவனினால் கடலை பார்க்க முடியாத நிலை இருக்கின்றது. அப்படி இஸ்ரேலை ஊடறுக்க முடியாவிட்டால் வேறு பல நாடுகளை சுற்றித்தான் கடலை பார்க்க வேண்டும். இவர் வசிக்கின்ற ரமலா நகரத்தில் இருந்து மத்திய தரை கடல் 45 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இதை சென்று பார்க்க சிறுவன் படுகின்ற ஆசையும் அதனால் படுகின்ற துயரமும் இந்த கதையாக அமைகின்றது. இந்த இடத்தில் சிறுவனினுடைய பயணத்தை தடுப்பதில் இஸ்ரேலிய படையினருடைய வெறியாட்டும் இடம்பெறுவதாக கூறப்படுகின்றது. பாலஸ்தீன நகரங்களில் ஒன்றாகிய குவல்கில்யா என்கின்ற நகரத்தில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் கடல் இருக்கின்றது. கடலை காண ஆசை கொண்ட ஒருவனுடைய பயணம் இதுவாகும். கடலை கண்டு மனிதன் அச்சமடைந்து கடலின் மூலமாக உலகத்தை சுற்றி வந்த மெகலனுடைய கதையை பாட புத்தகங்களில் பேசுகின்ற சிறார்கள் தாம் வாழும் நாட்டில் கடல் இல்லை என்பதனால் கடலே சந்திர மண்டலம் போல, கடலே செவ்வாய் கிரகம் போல அந்த சிறுவனுக்கு மிக பிரமாண்டமான ஒன்றாக தெரிகின்றது. அத்தகைய கடலை பார்க்க ஆசைப்பட்டாலும் இஸ்ரேலினுடைய அதிகாரத்தினால் அதை பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது என்பது திரைப்படம் தருகின்ற கதையாகும். இது பலருடைய உள்ளங்களை உடனடியாக சுண்டி இழுக்கின்றது. அவர்கள் பாலஸ்தீன தனி நாடு கேட்கவில்லை, பாலஸ்தீன இரட்டை அரசு கேட்கவில்லை, கனவான்களே கடலை பார்க்கவாவது அனுமதியை தாருங்கள் என்று சிறுவன் கேட்கின்ற கேள்வியே எல்லோருடைய இதயங்களையும் உடைத்து நொறுக்குகின்றது. இது இஸ்ரேலுக்கு ஆத்திரத்தை கிளப்பி இருக்கின்றது. இந்த திரைப்படம் உலகளாவிய கவனத்தை பெற்றிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.